பொண்ணுங்களுக்கு ஆயிரம் அந்த ரவுண்டான இல்லன்னா உழவர் சந்தை கொடுங்க சந்தை மைதானம் அந்த இடமும் வந்து கொஞ்சம் குறுகலான இடம் வந்து வந்து மாதிரி ஒரு பண்ணி வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணுறது மிகவும் கடினம் சொல்லும்போது தான் இப்போது ஒரு ஒரு கட்சியில் சார்பாக இந்த வேலாத்த கண்டக்ட் பண்ணும்போது சுமார் ஒரு பன்னிரண்டாயிரத்து பதினஞ்சாயிரம் பேர் நடத்திருக்காங்க அது ஒரு அப்ரூவ்ட் பிளேஸ் அந்த பிளேஸ்ல நீங்க நான் நடத்தலாம் சொல்லி காவல்துறை சஜஷன் கொடுத்துருக்காங்க அது முதல்ல அவங்க வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்களே அப்ரூவ் பண்ணி அவங்களே பெட்டிஷன் அவங்களே கொடுத்து அது வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு அன்றைய பெட்டிஷன் கொடுத்து அங்கே அன்னைக்கு ஆர்டர் வாங்கிடுறாங்க இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம வந்து தமிழக வெற்றிக் கழகம் அந்த மெம்பர்ஸ் யார் பெட்டிஷன் கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட பேசி அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் நம்ம அப்ரூவல் கொடுத்து அந்த பெர்மிஷன் நம்ம கொடுத்தோம் அடுத்ததாக பலர் கேட்டது வந்து காவல்துறையின் எண்ணிக்கை வந்து நீங்க வந்து ரொம்ப மிக குறைவாக போட்டுக்கலாம் கேட்டாங்க அதாவது பொதுவாகவே ஒரு நம்ம ஒரு கிரௌட் நம்ம அசஸ் பண்றோம்னா அது நாங்க ஒரு ஸ்கேல் எடுப்போம் அதாவது ஒரு லூஸ் கிரௌட் ஒரு லூஸ் கிரௌட்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்து ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிற்கலாம் அடுத்து ஒரு ஸ்டாண்டிங் கிரௌட் ஸ்டாண்டிங் கிரௌட்னா ஒரு ஆறுல இருந்து ஏழு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிற்கலாம் ஒரு டென்ஸ் கிரௌட் அதெல்லாம் ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் டு ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஆள் நிற்கலாம் ஸோ இது நம்ம கேல்குலேட் பண்ணி பார்க்கும்பொழுது அதே மாதிரி அந்த கிரௌடுடைய கேரக்டர் ஒரு லோ ரிஸ்க் மாடரேட் ஹை ரிஸ்க் இது மாதிரி பல கேட்டகரிஸ் இருக்குது பொதுவாகவே ஒரு லோ லோ ரிஸ்க் கிரௌடுனா ஒரு போலீஸ் மேன் ஃபார் டூ ஃபிஃப்டி டு த்ரீ ஹண்ட்ரட்

நாலு டிஎஸ்பிஸ் பதினேழு இன்ஸ்பெக்டர்ஸ் ஐம்பத்தி எட்டு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் மீண்டும் எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஐநூத்தி ஃபைவ் ஹண்ட்ரட் போல ஸ்ட்ரென்த் கொடுத்திருக்காங்க இந்த ஐஜி சென்ட்ரல் ஜோன் இங்க தான் கேம் பண்ணிட்டு இருக்காங்க அன்னைக்கு வந்து ஐஜி சென்ட்ரல் ஜோன் வந்து இங்க வந்து கேம் பண்ணி ஃபுல்லா மானிட்டர் பண்ணி வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க அடுத்ததாக இதுவரைக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அவங்க நடத்திய மற்ற பகுதிகளில் உள்ள போலீஸ் டிப்ளாமெண்ட் சொல்றேன் திருப்பி திருப்பி கேட்கறதுனால சொல்றேன் திருச்சி மாநகரத்தில் முதல்ல நடக்கும்பொழுது அங்கே கொடுத்திருந்த போலீஸ் பாதுகாப்பு காவலர்கள் எண்ணிக்கை வந்து அறுநூற்றி ஐம்பது காரணம் ஒரு மாநகரம் பிளஸ் ஏர்போர்ட் கவர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது அதனால அங்கே போட்டது வந்து அடுத்ததாக அரியலூர் மாவட்டத்தில் மற்றும் கொடுத்த காவலர்களுடைய எண்ணிக்கை இருநூற்றி எண்பத்தி ஏழு பெரம்பலூர் மாவட்டத்தில் எண்பது நாகப்பட்டினம் மாவட்டம் மாவட்டம் பத்து திருவாரூர் பதிமூன்று நாமக்கல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கரூர் ஐநூர் நாமக்கல்ல கூட இதே மாதிரி த ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி சுமார் முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க அதுல ஸ்டில் அபவுட் போர் பீப்புள் ஸ்டில் அப்சர்வேஷன் இருக்கிறாங்க சோ இந்த இது வந்து காவல்துறை நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு உங்களுடைய கேள்விகளும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில பாயிண்ட்ஸ் அடுத்ததாக இந்த ஆம்புலன்ஸ் எங்கிருந்து சொல்லி கேட்டிருக்காங்க ஒன் ஆஃப் த கண்டிஷன்ஸ் கொடுக்கும்பொழுது வந்து போதிய ஆம்புலன்ஸ் வசதிகள் ஏற்பாடு செல்ல வேண்டிய கண்டிஷன் கொடுத்திருந்தாங்க அதற்கு அவங்களே வந்து நம்ம அந்த போலீஸ் குவாட்டர்ஸ் பக்கத்தில் ரெண்டு ஆம்புலன்ஸ் அவங்களே பார்க் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தாங்க இந்த நிகழ்வுகள் நடந்து தெரிய வந்ததுக்கு அப்புறம் முதல் காவல்துறையினர் அங்கிருந்து மைக்ல கூப்பிட்டு சொல்றாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்க ஏதோ இன்சிடென்ட் ஸ்டாம்ப் ஸ்டாம்பிட் மாதிரி தெரியுது அதனால கொஞ்சம் உடனே ஆம்புலன்ஸ் தான் ஆம்புலன்ஸ் வந்து லோக்கல் போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி அங்க அமராவதி ஹாஸ்பிட்டல் இது சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து அடுத்ததாக ஸ்டோன் பெல்டிங் இருந்து சொன்னாங்க எங்களுடைய தகவல் படி வரைக்கும் நாங்க விசாரிச்சு பார்த்தபடி அப்படி கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி இந்த ஒரு செய்தி எங்களுக்கு கிடையாது ஆக்சுவலா சோ இப்போ இவ்வளவு இருந்ததுக்கு அப்புறம் இப்ப செக்யூரிட்டி தான் லேப்ஸ் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம் இப்போ தலைவர் வந்து தமிழ் தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து இருந்து நம்ம கரூர்ல இந்த அந்த ஜங்ஷன் ரவுண்டான ஜங்ஷன் வர வரைக்கும் இட் டுக் டூ ஹவர்ஸ் இது வந்து யூஸ்வல நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ் பட் டூ ஹவர்ஸ் ஆச்சு ஏற்கனவே நாமக்கல் அவங்க பண்ண வேண்டிய அந்த பிரச்சாரமும் லேட்டா ஆரம்பிச்சு அது ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சுது டுவெல் ஓ கிளாக்ல இருந்து ஃபோர் ஓ கிளாக் ஆச்சுது அங்க அதனால காத்திருந்த மக்கள் எல்லாருக்குமே ஹீட் ஸ்ட்ரோக் ஆகி அதனால அவங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை நாமக்கல்லே நடந்தது சப்ஸிக்டாக அவங்க திருப்பி அங்கிருந்து கிளம்பி வரும்போது நாலே கால் போல அங்கிருந்து நாமக்கல்ல இருந்து கிளம்பி அந்த தோட்டுப்பாலேருந்து பொழுது நம்மளுக்கு அந்த ரவுண்டான பக்கத்தில் வரும்போது அந்த ஜங்ஷன் அந்த ஓவர் ஜங்ஷன்ல வரும்போது ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஓ கிளாக் டைம் ஆயிடுச்சு சோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வந்ததுக்கு அப்புறம் அது வரைக்கும் அந்த கட்சியின் தலைவர் அவர்கள் வந்து சைட்ல இருக்கும் சர்வீஸ் ரோட்ல இருந்து மக்களை பார்த்து கையசிட்டு வந்தவர் உள்ள திருப்பி வண்டிக்குள்ள போனதுக்கப்புறம் அப்புறம் மக்களை பார்க்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகுது ஆகும்போது இந்த பின்னாடி வந்த கிரௌட் எல்லாமே வண்டி கூட சேர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க அந்த வண்டி போகிற டிஸ்டன்ஸ் டைமே வந்து ஆல்மோஸ்ட் ஒன் அவர் ஆயிடுச்சு அங்க சிக்ஸ் ஓ கிளாக்ல ஆரம்பிச்ச வண்டி வந்து அங்க மூவ் பண்ணி முனியப்பன் கோயில் தாண்டி அந்த பேசக்கூடிய இடத்துக்கு சுமார் பேசக்கூடியது அப்போ அங்க போகும்பொழுது தலைவரை பார்க்க வேண்டிய கிரௌட் நேச்சுரலா ரெண்டு சைட்லயும் இருந்து மூவ் பண்ணும் பொழுது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது அதை நம்ம கண்டிப்பா விசாரிச்சு இன்வெஸ்டேஷன் என்ன நடந்ததோ அதை நம்ம கண்டுபிடிக்கணும் இதான் நான் காவல்துறை சொல்லக்கூடிய மாட்டேன் எக்ஸாக்ட்லி அதான் ஒரு நல்ல பாயிண்ட் இப்போ லீடர் ஆஃப் அப்போசிஷன் வரும்போது நாங்க கொடுத்த ஸ்ட்ரென்த் வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் ஒன் தேர்ட்டி செவன் ஆர்டர்லி கிரவுட் பெல் ரெகுலேட்டட் கண்ட்ரோல் ஒரு பிரச்சனை இல்லாம போச்சது ஸ்மூத்தா டிஸ்போஸ் ஆனாங்க இப்போ நேரத்து எங்களுக்கு வந்து இந்த ஆம்புலன்ஸ்ல வந்து காயப்பட்டவங்களை வழி எடுத்து வரும்போது கூட கொண்டு வர முடியல கூட்டு வர முடியல அதே மாதிரி அவங்க கட்சி தலைவரை வந்து நம்ம அந்த அந்த இடத்தை விட்டு நம்ம வெளியே கூட்டி போறதுக்கும் எங்களால் ஒழுங்கா அந்த கிரௌட வந்து புஷ் பண்ணி கொண்டு போக முடியல எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி அதில் யாரு கலந்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஒத்துழைப்பும் காவல்துறைக்கு தேவை ஏன்னா இது எவ்வளவுதான் ஸ்ட்ரென்த் போட்டாலும் சரி ஐநூறு இல்ல ஆயிரம் போட்டாலும் சரி ரெண்டாயிரம் போட்டாலும் சரி இவ்வளவு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருக்கக்கூடிய கிரௌட் வந்து போலீஸ் ரெசிஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ண முடியும் சூழ்நிலைகள் வரோம் கண்டிப்பா அப்போ நம்ம வந்து கொஞ்சம் அவங்களை கை வச்சு பேசி சமாதானமா பேசி கொஞ்சம் லைட்டா பண்ணி தான் கொண்டு வர முடியும் இப்ப டிஎஸ்பி வந்து கரூர் டவுன் டிஎஸ்பி வந்து நம்ம மேம்பாலத்திலிருந்து அந்த பேசுற இடத்துக்கு வந்து அவர் தான் வந்து அந்த டீமோட பேசி பேசி கூட்டு கூட்டு வந்து ஒரு அட்லீஸ்ட் பிப்டி மீட்டர்ஸ் பிஃபோர் தி ஸ்பீக்கிங் பாயிண்ட்ல வச்சு பேசி சொல்லிருக்காரு நிறுத்திக்கலாம் வேண்டாம் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது இங்க வச்சே பேசலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் மறுத்து இல்ல இல்ல நாங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் போகணும் இங்கிருந்தா எங்களுக்கு கவரேஜ் நல்லா கிடைக்காது இங்க இருந்தா எங்களுக்கு மைக் கேட்காது சரியா கேட்காது அதனாலதான் இருந்து திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த வண்டியை வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி புஷ் பண்ணி கிரௌட கொஞ்சம் ரெண்டு ரெண்டு சைடு மூவ் பண்ணி கொண்டு வந்துருக்காங்க ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிடம் வந்து தலைவர் யாராலும் பார்க்க முடியல அந்த சமயத்துல இந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடுல இந்த கிரௌட் வந்து தேபிகம் ரெஸ்ட்லெஸ் அன்சைட்டி அதை பார்க்கறதுக்காக இல்ல நார்மலி இந்த வர கிரௌடே வந்து தலைவரை பார்க்கணும் ஒரு நேரத்தில் வர்றாங்க வர்றவங்க வந்து ரெண்டு பிரமும் வந்து பார்க்க முடியாமல் போகும்போது ஒரு சர்ஜ் ஆகுது ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்தது பிளஸ் நிறைய பப்ளிக்டை விசாரிச்சோம் என்ன சொல்றாங்க சார் நாங்கள் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம் காலையில் கூட வந்தவங்கலாம் வந்தவங்க மத்தியான சவுடம் நின்று அங்கே உட்கார்ந்து அங்கே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாடு வசதிகளோ இல்ல தண்ணி வசதிகளோ இல்லாமல் ஃபுல்லா அங்க பேஷண்டா வெயிட் பண்ணி இருக்காங்க அவ்வளவுதான் வெயிட் பண்ணும்போது ஒரு தலைவருடைய வருகை வந்து டெலே தாமதமாகும் பொழுது நிச்சயமாக அந்த கிரௌட் வந்து ரெஸ்ட்லெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இது எல்லாமே வந்து நம்ம இன்வெஸ்டிகேஷன்ல எப்படி நடந்தது என்ன நினைச்சு நம்ம வீடியோஸ் பார்த்தாதான் தெரியும் பிளஸ் எவிடன்ஸ் இந்த விட்னஸ் இருந்தவங்க கலந்துகிட்டவங்க அதிகமா பதில் சொல்ல நான் விரும்பல இது வரைக்கும் விசாரிச்ச தகவல் ஷேர் பண்ணிட்டேன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால முழு விவரங்கள் முழு உண்மைகள் அவங்க ஆராய்ந்து வேண்டிய பொறுப்பு அவங்க கவர்மெண்ட் ஒப்படைச்சிட்டாங்க அதுக்கு மேல வந்து நாங்க வந்து சொல்றது சரியா இருக்காது ஏன்னா இப்ப காவல்துறையை நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து நாங்க சொல்றது சரியா இருக்காது என்ன ஒன்று தவறான பொய்யான செய்திகள் பால்ஸ் நியூஸ் புரோபகேண்டா இது வந்து சமுதாயத்தில் ஸ்டேட்டுக்குள்ள ஒரு தவறான ஒரு ஒரு எண்ணங்களை உருவாக்கும் அது நம்ம அவாய்ட் பண்ணி பீஸ்ஃபுல்லா இப்ப இன்சிடண்ட இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்களும் சரி கமிஷன் என்கொயரி பண்றவங்களும் சரி எவ்வளவு அமைதியா கண்ட் பண்ணி அந்த ஃபேக்ட் பைண்டிங் உண்மை சொல்றது சரியா இருக்கும்

களபடுறதா ஒரு போலீஸ் மணிக்கு 20 பீப்புள் போட்டிருந்தோம். சரி அதாவது வந்து யாருக்கு வந்து இப்ப வந்து அந்த விசாரணையில வந்து இப்போதைக்கு வந்து அந்த ஆர்கனைசर्स அந்த 퍼மிஷனுக்கு அப்ளை பண்ணிண்டாங்க. அவங்கள வச்சு போட்டு விசாரிச்சிட்டு இருக்காங்க. இன்ன சென் பிரிலிமினரி ஸ்டேஜ்ல இருக்குது. ஃபுல் டீடைல் கரெக்ட்டா உங்களுக்கு சொல்லுவாங்க. லெட் அஸ் க்ளோஸ் திஸ் बिकॉज இல்ல இல்ல ஏன்னா இதுக்கு என்ன தி கமிஷன் இருக்குதுனால நம்ம திருப்பி பேச அர்த்தம் இருக்காது. இல்ல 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 சட்டம் ஒழுங்கு ADGP டேவிட்சன் தேவாசிர்வாதம் தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்து கரூரில் நடந்த அந்த பிரச்சார கூட்ட நெரிசலில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு விளக்கங்களை அளித்தார் ஐநூறு காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்ததாகவும் என்னென்ன அங்கு நடைபெற்றது எப்படி ஆம்புலன்ஸ் அந்த கூட்டத்திற்குள் உள்ளே நுழைந்தது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார் அளித்தார் காவல்துறை மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதில் தமிழக கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற புறத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்தபோது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்றபோது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சமைப்பது தெளிவாக தெரிகிறது எனவே உரையாற்றிக் கொண்டிருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசல் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது முன்னதாக தாவேகாவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு இருபத்தேழு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுசாமிபுரத்தில் காலையில் பனிரெண்டு மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும் வேலுசாமி புறம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும்பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் இருபத்தாறு ஒன்பது இருபத்தி ஐந்து என்று பெறப்பட்டது அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது

மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடைய தலைமையில் எல்லா பொது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை வர வச்சு அவங்கள்ட்ட பேசி அவங்க மாவட்டத்தில் அவங்க ஒவ்வொரு ஊர்களும் எங்கெல்லாம் பொலிட்டிக்கல் மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணலாம் அதை வச்சு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் அந்த இடமும் ஒன்று இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொதுவாக எல்லா பெர்மிஷன் நாங்க கொடுக்குறோம் எல்லா கட்சிகளுக்கும் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதோ இல்ல பாத யாத்திரையோ இல்ல வேற எதுனாலும் சரி

அவர் வரும்போது இல்லை அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணாங்க மரத்து மேலே ஏறினாங்க டிரான்ஸ்பார்மர் மேலே ஏறினாங்க மரத்து மேலே ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க லைன்ல விழுந்துருவாங்க அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டு திருப்பி சப்ளை

சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தேசா தேவாசிர்வாதம் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி உள்ளிட்டோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து நேற்று கரூரில் நடந்த பிரச்சாரத்தின் போது என்னென்ன நிகழ்வுகள் நடந்தது ஆம்புலன்ஸ் எப்படி உள்ளே நுழைந்தது எத்தனை காவல்துறை அனுமதிக்கப்பட்டார்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதா இல்லையா தொடர்பான பல்வேறு விளக்கங்களை அளித்து வந்தனர் மருத்துவத்துறை என்னென்ன நடவடிக்கை எடுத்தார்கள் என்னென்ன சிகிச்சை மேற்கொண்டார்கள் என்று மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தெரிவித்த அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம் காவல்துறை ஐநூறு பேர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் முறையாக செய்யப்பட்டதாகவும் ஏடிஜிபி டேவிட்சன் தேவாசிர்வாதம் விளக்கம் அளித்த அந்த காட்சிகளை பார்த்தோம் மின்வாரியம் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை தாவைக்க தலைவர் பேசும்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்படாமல் அத்தனை தெரு விளக்குகளும் எரிந்து கொண்டேதான் இருந்தது என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்த அந்த விளக்கத்தையும் பார்த்தோம் மூன்று பேரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு விளக்கம் அளித்த அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம் கூட்ட